KG health science கல்லூரியின் 29வது பட்டமளிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை கேஜி குழுமங்களின் கீழ் இயங்கி வரும் கேஜி ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் 29வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாக அரங்கத்தில் நடைபெற்றது. கேஜி மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனத்தின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கேஜிஐஎஸ்எல் கல்வி குழுமங்களின் நிர்வாக அறங்காவலர் அசோக் பக்தவச்சலம் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மைசூர் ஜேஎஸ்எஸ் உயர்கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணைவேந்தர் டாக்டர் பசவங் கவுடப்பா கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை வழங்கினார். இதில் செவிலியர் துறை மாணவர்களும் பிசியோதெரபி, அலைட் ஹெல்த் சயின்ஸ் மற்றும் ஜிஎன்எம் ஆகிய துறைகள் என்று மொத்தம் 315 இளங்கலை மாணவர்களுக்கும் 45 முதுகலை மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்கள் சிறப்பு பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் சிறப்புரையாற்றிய தலைமை விருந்தினர்கள் நவீன தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்வதில் மாணவர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் என்றும், மருத்துவத்துறையில் தற்போது வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளதால் மாணவர்கள் வேலைவாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தனர். விழாவில் கல்லூரி முதல்வர், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.